அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு அற்புதமான யோகம் ஐந்து ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. அந்த அஞ்சு ராசிக்காரங்க யாருன்னு இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு அந்த ஐந்து ராசிக்காரர்கள் சரியாக வருகின்ற வாய்ப்புகள் பயன்படுத்திக்கோங்க. வெற்றி உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும். ஒரு அறிவிப்பு: எந்தவித பூஜையும் இல்லாமல், எந்தவித விரதமும் இல்லாமல், கட்டுப்பாடும் இல்லாமல் ராஜ யோகத்தை தரக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற வருகின்ற விநாயகர் சதுர்த்தி ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திர எந்திர வித்தை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். பதினோரு நாள் இந்த வகுப்பு நடக்கும். பதினாறு வித்தைகள் சொல்லித்தரப்போகிறேன். இந்த வகுப்பில் சேரக்கூடிய அத்துணை பேரின் குடும்பத்திற்காகவும் தனித்தனியாக பிரத்யேகமாக எழுத்து வடிவ சக்தி ரூபத்தை சொல்லித்தரப்போகிறேன். எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் அதை பயன்படுத்துகிற முறையும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த வகுப்பில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. பதிவு விவரங்கள் தருகின்றேன். ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கின்றார், அதாவது பெயர்ச்சி ஆகின்றார். சிம்ம ராசியில ஆவணி மாதம் முழுவதும் சூரிய பகவான் இருப்பார். சிம்ம ராசியில ஏற்கனவே கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் கேதுவும் சிம்ம ராசியில் இணைகின்றார்கள். அதனால கேது பகவான் தரக்கூடிய சில எதிர்மறையான விளைவுகள் முற்றிலும் குறையும். அதனால ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு யோகம் இருக்கு. அந்த அஞ்சு ராசிக்காரங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த காலத்தை ஆவணி மாதத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களை தேடி ஏதாவது புதிய புதிய வாய்ப்பு வருதுன்னா அதை தவிர்த்து விடாமல் முயற்சி செய்து பாருங்க. புதிய புதிய முயற்சிகளை நீங்க எடுக்கணும். நம்பிக்கையோடு செய்யும் போது தான் நல்லது நடக்கும். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கணிப்புகள் இருக்கும், அவரது அனுபவத்தை பொறுத்து. இந்த ஆடியோ நான் சொல்லியிருக்கிறது என்னுடைய அனுபவ கணிப்பு. என்னதான் உங்கள் ராசிக்கு நேரம் சரியாக இருக்கு அப்படின்னா கூட செயல் நீங்க தான் செய்யணும். செயல் தான் வெற்றியா மாறும், வெற்றியை அறுவடை செய்யும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ராசிக்காரங்கன்னு பார்க்கலாங்களா? மேசம், சிம்மம், துலாம், விருச்சகம், மகரம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் மற்றும் கேது பகவானின் இணைப்பால மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போது. சரியா பயன்படுத்திக்கோங்க. விழிப்போட இருங்க. புதிய புதிய முயற்சியில மேற்கொள்ளுங்க. வெற்றி உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வருகின்ற நவராத்திரி, இந்த ஆண்டு நவராத்திரி ரொம்ப விசேஷமான நவராத்திரியா வருது. நவராத்திரி தேவிகளின் அருளும் நவ துர்கா தேவிகளின் அருளும் நீங்க வீட்டிலிருந்தே பெற பதினெட்டு மூலிகைகளை ஒன்பது பேக்கெட்டுகளை நாங்க நவராத்திரி மூலிகை தூப செட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு பாக்கெட், அதனுடைய குறிப்புகள், மந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பக்கூடிய அந்த மூலிகை செட்டிலேயே இருக்கும். இந்த ஆண்டு நவராத்திரி உங்களால் பூஜை செய்ய முடியலன்னா கூட இந்த மூலிகையை சாம்பிரானுடைய கலந்து சாம்பிராணி தூபம் உங்க வீட்டில் காட்டினா கூட போதும், நிச்சயமா அம்பிகைகளினுடைய அருள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மூலிகை செட்டு உங்க குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.